Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த டம்ளரால் ஒரு அரை டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்து விட்டால் போதும். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாசிப்பருப்பை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ இதை ஒரு 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். பருப்பை பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு அரை கைப்பிடி அளவு சின்ன சின்னதாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வாசனை வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா அந்த நெய்யிலையே வறுத்து விட்டுறலாம். இப்போ இதுலையே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவு உலர் திராட்சை சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலேயே ஒரு 3/4 கிளாஸ் அளவு ஜவ்வரிசி சேர்த்துடலாம். இப்போ இது வந்து நல்லா அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து விட்டுறணும். இப்போ ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ இது வந்து நல்லா வெந்து வரட்டும். இது வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். ஜவ்வரிசி வந்து ஒரு பாதி அளவு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இது வந்துட்டு இருக்கும் போதே 1 கப் அளவு நல்லா துருவிய கேரட் சேர்த்துக்கலாம். நம்ம துருவி சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா 1 கப் அளவு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கேரட்டும் நல்லா வேகட்டும் இதுலையே. பாருங்கள், இப்போ கேரட் ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துடலாம்.
இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு, அதாவது ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இந்த பாயாசம் ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே சுட சுடவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாம். இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஒரு அரை கப் பால் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து தேங்காய் பாலுக்கு பதில் பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சக்கரை சேர்க்க முடியாது, கொஞ்சம் பால் திரிஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு இந்த வெயிலுக்கு நல்லா வயிற்றில் உள்ள புண்ணு எல்லாமே நல்லா ஆறிடும். ரொம்ப குளிர்ச்சியும் கூட, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம நெய்யில் வறுத்து வச்ச தேங்காய், அந்த முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்தா அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
பாருங்கள், ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பாயாசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து நீங்கள் அப்படியே சுட சுடவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் பாயாசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.